ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு முட்டை மக்ரூனி மசாலா செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்காங்க. தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்காங்க. இதில் ஒரு 200 கிராம் மக்ரூனி சேர்த்துருக்காங்க. நான் அந்த சங்கு மாடல் மக்ரூனி தான் வாங்கியிருக்கேன். இது நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாங்க. குழஞ்சிடாமல் வேக வச்சு எடுக்கணுங்க. இது நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த பதத்துக்கு வெந்தால் போதும். இது நம்ம வடிகட்டி ஆற வச்சுக்கலாங்க. வானல் சூடானதும் முட்டை பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதில் 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. முட்டை பொடி மாசு அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாங்க. இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதில் பொடியாக நறுக்குன பூண்டு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்காங்க. இது நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சு 2 தக்காளியை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. தக்காளி இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. தக்காளியில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். குடமிளகாய், கேரட்டு, முட்டைக்கோஸ் சேர்த்துருக்காங்க. இது அளவு உங்கள் இஷ்டம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காயெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது 1 டீஸ்பூன் காரமிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்காங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஆற வச்ச மக்ரோனியை இதில் சேர்த்துக்கலாங்க.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தூவனா போல் கிளறி விடணுங்க. நல்லா 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம் மசாலா எல்லாம் அந்த மெக்ரோனியில் இறங்கி நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. 3 முட்டை தனியாக பொரித்து வச்சுருந்தாங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. முட்டை வேணான்றவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவோ இல்லை நைட்டு டின்னராகவோ செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் நல்லா சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போதைய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி pasta, நூடுல்ஸ், மக்ரூனி இந்த மாதிரி ஐட்டம்லாம் தான் ரொம்ப பிடிக்குது. அவங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலேயே நம்மளே டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.